என்ன உங்க தம்ப்நெயில்ல ட்ரம்பையும் வச்சிருக்கீங்க, சீமானையும் வச்சிருக்கீங்க, அவனுக்கு உள்ளூர் அரசியல்லே ஆனா போட தெரியாதே, அது என்ன உலக அரசியல் அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு கேக்குது. ஆனா இந்த வீடியோ கண்டென்ட்டை வச்சே சில விஷயங்களை தம்பிங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. வீடியோட தொடக்கத்திலேயே நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பார்த்துட்டு சட்டுப்புட்டுன்னு அவங்க வந்துட்டு கடையை சாத்திட்டு அடுத்த சேனலுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் நம்ம உட்கார்ந்து பொறுமையா வந்து உலக அரசியல பேசலாம், உள்ளூர் அரசியலையும் பேசலாம். நீங்க எங்களை ஆதரிக்கல, அதனால நீங்க ஆன்டி இண்டியன், ஆன்டி நேஷனலிஸ்ட் அப்படின்னு யாரு சொல்லுவா? bjp சொல்லும். தமிழ்நாட்டுல ஹெச் ராஜா சொல்லுவாரு. bjp ஆன எங்களை நீங்க ஆதரிக்கல, அதனால உங்களுக்கு ஓட்டுரிமை இல்லை அப்படின்னு இந்தியால bjp சொன்னாலும் சரி, தமிழ்நாட்டுல ஹெச் ராஜா சொன்னாலும் சரி, நம்ம என்ன பண்ணுவோம்? செருப்ப சாணியில 10 நாளைக்கு ஊற போட்டு கவ்வை கொடுத்து அடிப்போமா, அடிக்க மாட்டோமா? சரி, இது ஹெச் ராஜாவா இருந்தாலுமே நம்ம அடிப்போம். உங்க வீட்டு பிள்ளையா இருந்தா என்ன பண்ணுவீங்க? உங்களோட இணையராகவோ துணையராகவோ இல்லைன்னா வந்து உங்களோட பையனாவோ பொண்ணாவோ இருந்தா என்ன பண்ணுவீங்க? இதேதான் பண்ணுவீங்களா? யோசிக்காம பதில் சொல்லுங்க. எஸ், இதேதான் பண்ணுவோம். அது யாரா இருந்தாலும் சரி, bjpக்கு அதுவும் இந்த மாதிரி பேசிட்டு வர்ற மதவாத பிரிவுவாத சக்திகளுக்கு நம்ம அதுதான். அப்ப ஏன் நம்ம சீமான ஆதரிக்கணும்? இதான் என்னோட கேள்வி. அதாவது தெலுங்கர்கள் ஆள்வதற்கு உரிமை இல்லை, வாழ்வதற்கு உரிமை இருக்கு அப்படின்னு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிற seeman நாளைக்கே உங்களுக்கு ஓட்டு போட உரிமை இல்லை, நீங்க வந்து வேணும்னா தமிழ்நாட்டை வாழ்ந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அதுலயே மிக முக்கியமா ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாம அவர் அதுவா அதனால இதுவா இதனால இதுவா அப்படின்னு சொல்லிதான் பேசிட்டு இருக்காங்களே தவிர, அது அந்த பீரியட்ல உள்ள வந்தனால அவர் தெலுங்கர் அப்படின்னு சொல்லி பேசுவானுங்கல்ல. இசை வேளாளர் அப்படிங்கிறதே வந்து தமிழ்ல இருந்த ஒரு சாதியினர் தான், ஒரு வகுப்பினர் தான் அப்படின்னு நிறைய பேர் வந்து பேசியிருந்தாலும் அது எல்லாமே கூட நான் ஓரம் வச்சுட்டு நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஏதோ 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏதேதோ காரணங்கள்னால உள்ள வந்த தெலுங்கரா இருக்கட்டும், இல்ல மொத்தமா திராவிட நாடுன்னு இருந்து அதுக்கப்புறம் மொழி வாரியாக பிரிக்கும் போது எங்களுக்கு தமிழ்நாடு தான் வேணும் அப்படின்னு தமிழ் உணர்வோடு இங்கே இருந்துகிட்டவங்களா இருக்கட்டும், அவங்கள ஏன் நீங்க வந்து தெலுங்கர் கன்னடர்னு அடையாளப்படுத்துறீங்க அப்படின்னு ஒரு புது ஸ்டாண்ட் எடுக்க ஆரம்பிச்சாங்க. தமிழ் உணர்வோட இருந்தா எங்களுக்கு பிரச்சனை இல்ல, ஆனா வந்துட்டு அவங்க தமிழ் உணர்வோட இல்ல, தமிழ்நாட்டையே வந்து அவங்க கங்கணம் கட்டி கொண்டு கெடுக்குறாங்க அப்படின்ட்டு எப்படா லாஜிக்லாம் பேசுறீங்க? சரி, கங்கணம் கட்டி கொண்டு நாங்க தெலுங்கர் அப்படிங்கறனால தமிழ்நாட்டை ஒழித்திடுவோம் அப்படின்னு ஒரு சாதியினர் வந்து செயல்பட்டாங்கன்னா தமிழ்நாடு ஒழிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க எங்க போவாங்க? இன்னொரு விஷயம், தமிழ்நாடு எங்கேயோ முன்னேறி இருக்கு, மத்த மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம எந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸை தூக்கிட்டு வந்து போட்டா அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா ஊழல் அப்படின்னு தூக்கிட்டு வருவாங்க. என்னமோ வந்து ஆந்திரால ஆந்திரா முதலமைச்சரே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால அங்க ஊழல் இல்லாத மாதிரியும், என்னமோ உத்தரப்பிரதேசல உத்தரப்பிரதேசக்காரனே அங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால அவங்கதான் வந்து இந்தியாவிலே வந்து தலை சிறந்த மாநிலமாக இருக்கிற மாதிரி தான் பேசிட்டு இருப்பாங்க. தமிழ்நாட்டில் இந்த மாதிரியான பிரித்தாளும் வன்மத்தை குழப்பத்தை உண்டு பண்றதுக்கு உருவாக்குவதற்கு bjpயால் ஏற்பாடு படுத்தப்பட்ட நபர் தான் வந்து seeman. அவருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா வந்து நாக்பூர் உடைய நரேஷன் அஜெண்டா. சரி, இப்ப என்னதான் ஆச்சு?
யாருக்கு ஓட்டுரிமை போக போகுது அப்படின்னு நீங்க கேக்குறீங்களா? அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோ. வந்து ஹிந்தியில தான் இருக்கு. ஆனா அதுல என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். பீகார்ல தேர்வு ஆணையர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, யாருக்கெல்லாம் ஓட்டு உரிமை உண்டு அப்படிங்கிறத அவங்களே டிசைட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முன்னாடி எல்லாம் யாருக்கெல்லாம் ஓட்டு உரிமை உண்டு அப்படிங்கிறது ஓட்டர் ஐடியில இருந்துச்சு. மிஞ்சி மிஞ்சி போனா இப்ப இடைப்பட்ட காலங்கள்ல ஆதார் ஐடியை வச்சு முடிவு பண்ணியிருப்பாங்க. தேர்வு ஆணையாளர்களே வந்து யாருக்கெல்லாம் ஓட்டு உரிமை உண்டு இல்ல அப்படிங்கிற ஒரு சிறப்பான செயலை bjp மூலமா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுல யார் யாருக்கெல்லாம் இந்த உரிமை பாதிக்கப்படும் அப்படின்னா, தலித் சமூகத்தினர், பழங்குடியினர், அப்புறம் இஸ்லாம் சமூகத்தினருக்காக போகும். ஏன் அவங்களுக்கு மட்டும் போகுது அப்படிங்கறத நான் பின்னாடி வரேன். இந்த bjp அராஜகம் அக்கிரமம் எல்லாம் வந்து இப்ப அதிகமாயிருக்கு இல்லையா? இதெல்லாம் இல்லாததுக்கு முன்னாடி நீங்க யோசிச்சு பாத்தீங்க, இன்னுமே தமிழ்நாட்டுல யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா, வீடு வீடாக போய் யாருக்கெல்லாம் வந்து ஓட்டு உரிமை இல்லையோ அவங்களுக்கு ஏன் இல்லை, எப்ப தவற விட்டாங்கெல்லாம் கேட்டு அவங்கள எழுதி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுங்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு வருவாங்க. அதாவது எப்படியாவது எல்லா மக்களையுமே ஓட்டு போட கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற முயற்சி தான். ஓட்டுக்கு காசு கொடுக்கறது தப்பு அப்படின்னாலுமே அது செயல்பாடு எப்போ வந்துச்சு, அதை ஏன் வந்து அது ஜனநாயகமா வந்து பார்த்தாங்க ஒரு காலகட்டத்துல அப்படின்னா, கூலி வேலைக்கு தான் வந்து போவாங்க. அப்படி போகும்போது இப்ப கூட நிறைய பேர் வந்து 100 ரூபாய் வேலைகளுக்கு தானே போறாங்க. சில பேர் தான் வந்து கம்பெனில ஒர்க் பண்றாங்க. உங்க எலெக்ஷன் பீரியட்ல வந்து பெய்டு லீவ் அப்படின்னு சொல்லி கொடுக்கப்படுது அரசாங்கத்தால. ஆனா எல்லா துறைகள்லயுமே அந்த மாதிரி இருக்கா? விவசாயம் பாக்குறவங்களுக்கு பெய்டு லீவ் இருக்கா? இல்ல வேற ஏதாவது கூலி தொழில் செய்யறவங்களுக்கு பெய்டு லீவ் இருக்கா? இல்ல இல்ல. அந்த மாதிரியான நபர்கள் ஒரு நாள் வந்து லாஸ் ஆஃப் பே போயிடக்கூடாதுக்காக ஓட்டு போடாம வேலைகள் செய்ய போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உன்னுடைய நஷ்டத்தை நான் ஈடு செய்யறேன், தயவு செய்து வந்து ஓட்டு போடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுப்பாங்க. ஒரு கட்சி கொடுப்பாங்க, இன்னொரு கட்சியுமே கொடுப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் ரெண்டு பேர்கிட்ட வாங்கினாலும் யாருக்கு போடணும்னு. ரெண்டு பேருக்குமே தெரியும், நமக்கு ரெண்டு பேருமே நானும் கொடுப்பேன் அவனும் கொடுப்பான், அவன் யாருக்கு போடணுமோ அப்பதான் போடுவான்னு. இருந்தாலும் காசு கொடுத்து வர வச்சது ஏன்? இப்ப காமராஜர் அவர்களோட இஷ்யூ போயிட்டு இருக்கு. காமராஜர் தான் முத முதல்ல தமிழ்நாட்டில் இந்த ஓட்டு போடுறதுக்கான காசு கொடுத்த நபர். அப்ப கூட ஒரு தம்பி கேட்டிருந்தாரு, காமராஜரே வந்து ஏழ்மையா வாழ்ந்தவர், எளிமையின் சிகரம், அவர் எப்படி காசு கொடுத்திருப்பாரு, போய் பேசாத அப்படின்ட்டு. காமராஜர் தனி மனிதரா வேணா எளிமையா இருந்திருக்கலாம், ஏழையா இருந்திருந்திருக்கலாம். ஆனா அவர் காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு பார்ட்டியில இருந்தாரு. அந்த பார்ட்டி ஃபண்ட் பண்ணிருக்கும் தானே, அப்படிதான் அவர் கொடுத்தாரு அப்படின்னு நம்ம கூட வழக்கம் கொடுத்திருந்தோம். சரி, எனிவேஸ் இப்படிதான் வந்து ஜனநாயகப்படுத்துறாங்க. ஓட்டு உரிமை, ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஜனநாயகப்படுத்துறாங்க. அது எந்த முறையில படுத்துனாங்க, அந்த முறை சரியா தப்பா, அந்த புரோட்டோகால்ஸுக்கு எல்லாம் நம்ம இன்னைக்கு போக வேணாம். ஆனா இப்படிதான் வந்து படுத்திட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்போ ஓட்டு உரிமை இல்லையா, உடனே நீங்க போய் ரீச் பண்ணுங்க அந்த பூத் கேண்டிடேட்ஸ்ல. அவங்க ஏதாவது உங்களுக்கு கஷ்டப்பட்டாவது நீங்க இதெல்லாம் அப்ளை பண்ண விட்டுட்டீங்க, இதெல்லாம் பண்ணுங்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி வாங்கி தந்துருவாங்க. இந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு, இந்த அளவுக்கு இந்தியாவிலுமே நடந்துட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு உனக்கு ஓட்டு உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி பறிக்கிறாங்க bjp அப்படிங்கறத நம்ம எப்படி பார்க்க முடியுது? நீ எதிர்கட்சியா இருக்கியா, எதிர்கட்சிக்கு வாக்களிக்க போறியா, அப்போ உனக்கு ஓட்டுரிமை இல்லை அப்படிங்கறத அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணவர் வந்து கடைசியா வந்து அவருடைய ஒப்பீனியனா சொல்றாரு. அப்படிதான் வந்து இவங்க ஓட்டுரிமையை பறிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு. நான் பேசிட்டு இருக்கும் போதே வந்து அந்த வீடியோவை மியூட் பண்ணிட்டு மட்டும் பிளே பண்ண சொல்றேன். ஆனா அந்த வீடியோவை வாய்ஸோட வந்து நான் என்னோட வீடியோட எண்ட்ல வந்து நான் கண்டிப்பா ஆட் பண்றேன். சோ that அந்த மொழி உங்களுக்கு புரியுது அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியுதுன்னா நீங்க கேட்டுக்கலாம், பயன்பட்டுக்கலாம். bjp எலெக்ஷன் வந்துட்டாலே என்னென்ன பண்ணுவாங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இதற்கு முன்னாடி சண்டிகர்ல ஒரு மேயர் எலெக்ஷன் தான். அதுக்கு அந்த தேர்வு ஆணையாளர் வந்து உள்ள எடுத்துட்டு போய் பேலட்ஸ் வந்து திருத்தம் செஞ்சாரு. அது வந்து ஒரு மேயர் பொசிஷனுக்கே அந்த அளவுக்கு வந்து அவங்க இறங்கி செய்யறாங்க. அதற்கப்புறம் சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், இல்லைன்னா நாடாளுமன்ற தேர்தலா இருக்கட்டும், அங்க வந்து இவிஎம் மிஷினை இவங்க ஹேக் பண்றாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை நிர்மலா சீதாராமனுடைய கணவரான பரகல பிரபாகரன் அவரே வந்து தமிழ்நாட்டுல வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு நடத்தின நம்மளுடைய தோழர்கள் வந்து நடத்தின அதுல வந்து அவர் பேசியிருப்பார், பதிவு பண்ணியிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் பி சிதம்பரம் அவர்களுமே அது குற்றச்சாட்டா வச்சுட்டு இருந்தாங்க. ஏன் 2024 எலெக்ஷன் வரும்போது தொல் திருமாவளவன் தலைவருமே என்ன பண்ணியிருந்தாரு அப்படின்னா, அந்த இவிஎம் மிஷின்ல எக்ஸ்பர்ட்டா இருக்கிற ஒருத்தரை கூட்டிட்டு வந்து இதுல வந்து எப்பெல்லாம் அவங்க ஹேக் பண்ண முடியும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியே வந்து ஒரு மேடைகள் எல்லாம் பேசியிருந்தாரு. நீ யாருக்கு வேணா ஓட்டு போடு, நீ யார வேணா நினைச்சிட்டு குத்து, ஆனா அது bjpக்கு தான் விழுகும் அப்படிங்கிற மாதிரி பி சிதம்பரத்துல இருந்து நிர்மலா சீதாராமன் அவரோட ஹஸ்பண்ட்ல இருந்து நம்ம தொல் திருமாவளவன் தலைவர் வரைக்குமே அது வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம வெளிநாட்டுல இருந்து ஒரு நபர் வந்து இதை பொறுக்க முடியாம அவரோட வட இந்தியாவுக்கு அவரோட ஊருக்கு வந்து இதை எப்படிலாம் ஹேக் பண்ண முடியும், அவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. இது இங்க மட்டும் இல்லைங்க, இன்னொரு வீடியோ போடுறேன். ட்ரம்ப் அமெரிக்கால ஏன் வந்து இன்னுமே இவிஎம் மிஷின் நாங்க பயன்படுத்த மாட்டேங்கிறோம், எங்களுக்கு வந்து பேப்பர் பேலட்ஸே போதும் அப்படிங்கிற வழக்கத்தையும் கொடுத்திருக்காரு. அதையும் பார்த்துட்டு வந்தோம்.
Elon, because he knows more about computers than anybody I know. I said, what do you think of the voting system? He said, computers are not meant for voting. It's just not a good, it's too many transactions taking place too quickly. It's just not, he said, honestly, and I've gone to the best people, the smartest computer minds from MIT, from others. My uncle was a professor for 41 years at MIT and a brilliant guy, and I got to know a lot of the people up there. And they will tell you that the most secure way that you can secure the election, and probably the fastest way, because there can be very little hanky-panky, is paper ballots. Can you believe?
அதாவது வல்லரசு நாடு, நாங்க எல்லாத்துலயுமே வந்து டிஜிட்டலைஸ் பண்ணிட்டோம், எல்லாத்துலயுமே நாங்க வந்து அட்வான்ஸ்டா போயிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கிற அமெரிக்கா, இது ட்ரம்போட வாக்கு மூலமா நீங்க எடுத்துக்கணும் அவசியம் இல்லை, தன்னை வல்லரசாக காட்டி கொண்டுட்டு இருக்கிற ஒரு நாடு, எல்லாத்தையுமே எல்லா விஷயத்திலையும் தலையிடுற ஒரு நாடு, அவங்களே இவிஎம் மிஷின் எங்களுக்கு வேணான்னு சொல்லி சொல்றாங்க. அவங்க மட்டும் இல்ல, அதாவது இன்னொரு நபர் இருக்காரு, ஹாரி கிறிஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் ஹேக்கர் தான், ஆனா எத்திக்கல் ஹேக்கர். ஹேக்கர்ல என்னடா எத்திக்கல் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது போலீஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் இவங்க மாதிரியான கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு நபர். அவருமே வந்து எப்பெல்லாம் ஹேக் பண்ணுவாங்க, ஹேக் பண்ண முடியும் அப்படிங்கிறத wired.com அப்படிங்கிற ஒரு இதுல வந்து அவருடைய தலையங்கமும் வந்திருந்துச்சு. அவர் வந்து ஒரு பிளாக் மாதிரி எழுதியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி இவிஎம் மிஷின்ல இவ்வளோ பிரச்சனை இருக்கு, அதை பயன்படுத்தி இத்தனை வருஷமா வந்து ஆட்சிக்கு வந்தாங்க, இப்ப தொடர்ச்சிக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய கணவரே வைக்கிறாரு. சரி, இதெல்லாம் எதுக்குடா இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு பேலட்டை திருத்துனா சிசிடி கேமரால மாட்டிடுறோம், இவிஎம் மிஷினை வந்து நம்ம இந்த மாதிரி ஏதாவது மாத்துனா எக்ஸ்பர்ட்டை கூட்டிட்டு வந்து இந்த மாதிரிலாம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறானுங்க. நம்ம ஆளுங்களே, நம்மளோட ஆளுங்க நம்பிட்டு இருக்கிறவங்களுடைய வீட்டுக்காரங்களே போயிட்டு இந்த மாதிரியான ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துடுறாங்க. கோர்ட்டு கீட்டுக்கு போனோம்னா டைம் வேஸ்ட், பணம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு புதுசா ஏதாவது டெக்னிக்கை பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு தான் இந்த புது டெக்னிக், அதாவது ஓட்டுரிமை நீக்கும் திட்டம் அப்படி சீர்திருத்த திட்டம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கிறாங்க. சரி, bjp இந்த ஓட்டுரிமை திருத்தும் திட்டத்தின் மூலமா பாதிக்கப்பட போறது பழங்குடியினர், தலித்தினர், இஸ்லாம் சமூகத்தினர் அப்படின்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா bjp ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா யாருக்குமே நல்லது செய்யல, யாருமே வந்து நியாயப்படி பார்த்தாங்கன்னா ஓட்டு போட மாட்டாங்க தான். ஆனா இதுல வந்து ஒரு 3% அப்புறம் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் இவங்களுக்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து காரியம் நடந்துட்டு தான் இருக்கு. இதுல அதிகமா யாரு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா இஸ்லாம் சமூகத்தினரும் அதுக்கப்புறம் தலித் சமூகத்தினரும் அப்புறம் tribes தான். அதனாலதான் bjp என்ன முடிவு பண்ணுதுன்னா நம்ம எதுவும் சொல்லல, அவங்களே வந்து இவங்க கிட்ட இருந்து கட்டாயம் நம்மளுக்கு ஓட்டு வராதுப்பா அப்படிங்கறனாலதான் இவங்களுடைய ஓட்டுக்கள்லாம் வந்து அவங்க பறிக்க முயற்சி செய்யறாங்க. இதுக்கு ஒரு உதாரணமா ஒரு வருடத்துக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்துல நடந்த எலெக்ஷன், அந்த வீடியோ நான் பேசிட்டு இருக்கும் போதே போடுறேன். இஸ்லாம் சமூகத்தினரை, முக்கியமா இஸ்லாம் பெண்களை, அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய பேருக்கு தலையில எல்லாம் அடிபட்டு வீடியோஸ் எல்லாம் வந்திருந்துச்சு. அப்புறம் இஸ்லாம் பெண்கள் வந்து ஓட்டு போட வந்தப்போ உத்தரப்பிரதேசல இருக்கிற காவல் அதிகாரிகளே வந்து ஷூட் பண்ணாங்க. அதாவது நேரடியா அவங்கள ஷூட் பண்ணாட்டினாலும் அவங்கள பயமுறுத்துறதுக்காகலாம் ஷூட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தாக்குதலுமே செஞ்சாங்க. அந்த மாதிரியான வீடியோஸ் வந்து நிறைய நடுநிலையான வட இந்திய சேனல்கள்லயுமே பப்ளிஷ் ஆச்சு. அப்ப பிஜேபிக்கே வந்து ஒரு பயம் வருது, இஸ்லாம் சமூகத்தினருடைய வீடை நம்ம புல்டோசர் எடுத்துட்டு போய் உடைக்கிறோம், அப்ப அவங்க நிச்சயமா நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அவங்க வந்து வேற யாருக்காவது ஓட்டு போட்டு அந்த ஒரு 100 ஓட்டுலயோ 200 ஓட்டுலயோ இல்லைன்னா 1000 10 லட்சம் 1 லட்சம் ஓட்டுலயோ வந்து அவங்க வின் பண்றதுக்கு அவங்கள இந்த மாதிரி நம்ம பயமுறுத்தி விரட்டி அடிச்சுட்டோம்னா அப்புறம் நம்ம வந்து கவலைப்படாம இருக்கலாம்ல, எதுக்கு இவிஎம் மிஷின்லாம் ஹேக் பண்ணி டைமை வேஸ்ட் பண்ணி அப்படின்னு முடிவு பண்ணியிருந்திருக்கலாம். இந்த ஒரு அம்மா ஹைதராபாத் அம்மான்னு நினைக்கிறேன், ராமர் உடைய வில்ல வச்சுக்கிட்டு பாபர் மசூதியை பார்த்து அம்பு விட்டுச்சுல, அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, இஸ்லாம் சமூகத்தினருடைய முகத்தை காமி, உன் ஓட்டர் ஐடியில இருக்கிற முகமும் உன் முகமும் ஒன்னான்னு காமி. ஏன் இஸ்லாம் சமூகத்தினர் தான் வந்து கள்ள ஓட்டு போடுவாங்களா, இல்ல ஏமாத்தணுமா? ஏமாத்தணும்னு நினைச்சோன்னா சங்கிங்க கூட தான் ஏமாத்தலாம், யாரு வேணா ஏமாத்தலாம்ல. ஆனா அந்த மாதிரியான ஒரு ப்ரெஷரை குடுக்கறதே என்ன நினைப்பாங்க, ஓட்டு போட வரதே வந்துட்டு வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு ஜனநாயக கடமையை ஆற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் வராங்க. இந்த தடவையாவது நம்ம ஓட்டு போட்டு இவனுங்க வராம போனா நல்லா இருக்கும், வேற யாராவது வந்து ஆட்சி அமைச்சா நல்லா இருக்கும்னு தான் வராங்க. அவங்கள நீங்க அங்க வந்து ஒரு மன அழுத்தம் கொடுத்தீங்க, டார்ச்சர் கொடுத்தீங்கன்னா அடுத்த முறை வருவாங்களா? இல்ல அங்கேயே நின்னு முதல்ல வெயிட் பண்ணி ஓட்டு போடுவாங்களா? அவங்க முகத்தை மறைச்சிருக்காங்க, இல்லைன்னா முகக்கவசம் அணிஞ்சிருக்காங்க அப்படின்னா அங்கக்குள்ள யார் இருக்காங்க, அந்த பூத்துக்குள்ள யார் இருக்காங்க, அதுக்கு யார் இன்னைக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸோ அவங்க வேணா வந்துட்டு உங்க முகத்தை காமிங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கான உரிமை இருக்கு, சட்டம் அதுதான். நீ யாரு? நீ ஒரு bjp கேண்டிடேட், நீ எதுக்கு போய் கேட்கிற? உத்தரப்பிரதேசம் மாதிரியே வந்து பீகாரும் வந்து மாறிட்டே தான் இருக்கு. ஒரு காலகட்டத்துல நான் சொல்றது 1960s அந்த டைம்ல எல்லாம் கூட பாத்தீங்க, இல்ல அதுக்கப்புறமே லாலு பிரசாத் யாதவ் அவங்களோட பீரியட்ல பாத்தீங்கன்னா எக்கனாமிக்கலி வெல்த் எல்லாத்துலயுமே வந்து ஒரு அளவுக்கு ப்ரொக்ரசிவா இருந்த மாநிலம் தான் பீகார். ராஜேந்திர பிரசாத், டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அந்த மாநிலத்துல இருந்து வந்தவர் தான். லாலு பிரசாத் யாதவ் இருக்கும்போது அவ்வளோ வந்து இண்டஸ்ட்ரியல் ஹப்பா வந்து அவர் மாத்த முயற்சி செஞ்சுட்டு இருந்தாரு. எப்போ வந்து இந்த bjp கையில இல்ல சங்கிங்க கையில இந்த மாநிலம் மாட்டுச்சோ அப்பதான் வந்து இவ்வளவு கேவலமா போயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்ப பதிவு செய்யல. பீகார் உத்தரப்பிரதேஷ், பீகார் உத்தரப்பிரதேஷ் நம்ம பேசியிருந்தாலுமே பீகாருக்கு நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதுல நம்ம பதிவு செஞ்சுட்டே தான் இருந்திருக்கோம். பீகார்ல இருக்கிற மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களை மாதிரியே ஒரு அளவுக்கு ப்ரோக்ரஸிவா திங்க் பண்ணக்கூடியவங்களா தான் இருந்தாங்க. ஆனா அவங்கள மழுமட்டையா ஆக்கிட்டாங்க அப்படின்ட்டு. ஏன் நம்மளோட நிதிஷ்குமாரே எடுத்துக்கோங்களேன், அவர் ஒரு சுயநல சங்கி தான். ஆனா அவரோட எடுத்த முடிவுமே இந்தியா கூட்டணி அப்படிங்கிறத உருவாக்குறதுக்கு காரணமா இருந்த முதல் காரணமா இருந்தவர்கள் அவரும் ஒருத்தர். அந்த அளவுக்கு ப்ரொக்ரஸிவா திங்க் பண்ணக்கூடியவர் தான். கடைசியில பாத்தீங்கன்னா நான் நம்பர் 1 கேடி, நான் சுயநலவாதி அப்படிங்கிற மாதிரி bjp கூட போயிட்டு என்டிஏ கூட்டணி கூட போய் இணைஞ்சுக்கிட்டார் அப்படின்னா இடி பயம் வந்திருக்குமா இருக்கும். இன்னைக்கு நிதிஷ்குமார் தன்னோட பதவியை வச்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான ஓட்டுரிமைகளை பிடுங்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்திருக்கிறாரு. ஏன்னா அவர் போய் சேர்ந்திருக்க, கூட்டு சேர்ந்திருக்கிறது bjp கூட. bjp என்ன செஞ்சிட்டு இருக்கு, பீகார் வந்து எவ்வளவு மோசமாக்கி இருக்கு அந்த மாதிரி நிலைமையை நம்ம பார்க்க முடியுது. ஒரு சில வீடுகள்ல எல்லாம் 10 வருஷமா வந்து கரண்டே இல்லாம இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நிலைமை வந்து அங்க மோசமா போயிட்டு இருக்கு அப்படின்னா எவன் ஓட்டு போடுவான்? அதனாலதான் அவனுங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அவங்க ஒண்ணும் வந்துட்டு இவங்கெல்லாம் நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்னு எந்த ரிசர்ச்சும் பண்ணல. அவங்களுக்கே தெரியுது இவங்களுக்கெல்லாம் நம்ம சுத்தமா ஒண்ணுமே நல்லது பண்ணதில்லை. அதனால கண்டிப்பா பழங்குடியினர், இஸ்லாம் சமூகத்தினர், தலித் மக்கள் நம்மளுக்கு ஓட்டு போட போறது இல்லை அப்படிங்கறனாலதான் அவங்களுடைய ஓட்டு உரிமையை பிடுங்கிட்டு இருக்காங்க. இது நடக்கிறதுக்கு, அதாவது தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கு ஒன்னும் ரொம்ப டைம் எடுத்துக்காது. இதெல்லாம் நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் seeman, விஜய் போன்ற நபர்களை இங்க இறக்கி விட்டுருக்காங்க. அவங்க வந்து இந்த ஆடு மாடு மாநாடு நடத்துறேன், அதுக்கப்புறம் மரங்களுக்கான மாநாடு நடத்துறேன், இப்படி தேவையில்லாத பிரச்சனைகளை பேசிட்டு இருப்பாங்க. ஏன் தேவையான பிரச்சனையில கூட அவங்க தலையிடலாம். அதாவது உதாரணத்துக்கு இப்போ நேத்து வந்து டெம்பரரி டீச்சர் விஷயத்துக்கு வந்து seeman வந்து தலையிடுறாரு. இது முக்கியமான விஷயம் தான், அரசாங்கம் இதுல கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது நம்மளுக்கும் ஆசைதான். ஆனா இதுக்கு ப்ரையாரிட்டி நம்ம கொடுத்துட்டு இருக்கும் போது இல்ல seeman மாதிரியான ஆட்கள் வந்து சும்மா சல்லடையா சலசலன்னு சத்தத்தை உண்டு பண்ணிட்டு இருக்கும் போது அது சுமூகமா கூட பேச்சுவார்த்தையில போக வேண்டிய விஷயத்த உள்ள புகுந்து குழப்பி ஒரு வன்முறையான விஷயத்தையோ இல்ல நம்மளுடைய கவனத்தையோ திசை திருப்பிட்டு இருக்கும் போது இங்க வேற ஏதாவது விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். அதை நம்ம மிஸ் பண்ணிடாம இதெல்லாம் வந்து ஒதுக்கி வச்சுட்டு அந்த விஷயத்த நம்ம உற்று கவனிக்கணும். இது ஏன் நடக்குது, இது ஏன் பேசுறாங்க, இது ஏன் திடீர்னு கொண்டு வராங்க, இது ஏன் சைன் ஆகுது அப்படின்னு கவனிச்சா மட்டும்தான் தமிழ்நாட்டுல முதல்ல இது நடக்காம இருக்கும். இந்தியாவும் தமிழ்நாடும் பாதுகாக்கப்படும் இந்த bjp கிட்ட இருந்து.
मैडम, आप हमको जरा बताइएगा कि आप किस हैसियत से यहाँ पर काम कर रही हैं? आप यहाँ पर कौन हिसाब से काम कर रही हैं? नहीं नहीं, समाज सेवी आपका नहीं ना, यहाँ वोट कर रहा है ना, बीएलओ कर रहा है ना, आप यहाँ क्यों बैठी हुई हैं? नहीं नहीं, आप यहाँ बैठना उचित नहीं है। शिकायत हो रहा है ना, लोग कंप्लेन कर रहा है। भैया यहाँ का बीएलओ से हम पूछे, कहाँ आरजेडी वाला दिखा दीजिए, कहाँ है ये? बिना मतलब की बात, आप क्यों बैठी हुई हैं? आपको नहीं बैठना चाहिए ना। आप भाजपा की महिला जिलाध्यक्ष, आप यहाँ नहीं बैठना है। अरे नहीं, आप नहीं बैठिए ना, बीएलओ काम करेगा, क्या कीजिएगा काम? नहीं नहीं, आपको यहाँ नहीं बैठना है, ये गलत काम आप कर रही हैं। बीएलओ कहीं किसी के पास नहीं जा रहे, घर पे सब लोग यहाँ लाइन लगा के परेशान है, जबकि सबके घरों पर जाके उनको करना है। और यहाँ भाजपा की महिला जिला अध्यक्ष यहाँ बैठ के वोटरों को डिस्टर्ब करने का काम कर रही है। तो चुनाव आयोग किस निष्पक्ष चुनाव की बात करता है? चुनाव आयोग किस निष्पक्ष चुनाव की बात करता है? क्या इसको माना जाए कि चुनाव आयोग बहुत सही काम कर रहा है? चुनाव आयोग पर हर तरीके से शक है। और बैठ के वो महिला जिला अध्यक्ष किस हक से, किस हैसियत से उन्होंने यहाँ पर बैठने का काम किया और क्यों उसको यहाँ बैठाया गया, किन लोगों ने उनको आदेश दिया? और जब मैं पूछ रहा तो कहती है कि नहीं, हम समाज सेवा कर रहे हैं। समाज सेवा उनको करना कि ये काम बीएलओ का है। उनका मन होगा किसी का फॉर्म नहीं लेंगी, किसी का फॉर्म हटा देंगी। तो इस वीडियो को ज्यादा से ज्यादा शेयर करें, चुनाव आयोग को टैग करें, दरभंगा डीएम तक जाना चाहिए, आप लोग सब इस पर कार्रवाई करें। तो मैं सभी लोगों से चाहता हूँ कि इस वीडियो को